அது ஆனால் எல்லா பல்லும் அது போட்ட ஒருபாடு எல்லா பல்லும் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரியாக ஒரு ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், சாப்பிட முடியாமல். இப்போ டெம்பரரி வச்சு இப்போ திரும்ப பர்மனெண்ட் மாற்றினது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ சார் வரும்போது அவங்க மனைவியும் கூட்டிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பல்லுல பிரச்சனை இருந்ததுன்னு அவரு அப்பவே வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது கூட்டிட்டு வரணும்னு நினைச்சாங்க. ஆனா எக்கனாமிக்கலா யோசிச்சதுனால சரி நம்ம போய் மாத்தும் போது கூட்டிட்டு வரலாம்னு சொன்னாங்க.
ஆமாம்.
சார் மேம்க்கும் வந்து நம்ம ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணியிருக்கோம். வந்து உங்களுக்கு வந்து டியூரபிள் டீத்து நம்ம மாத்திட்டோம். நீங்க இனிமே எல்லா உணவும் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அந்த நைட்ல கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த நைட் கார்டு மட்டும் மறக்காம டெய்லி நைட்ல போட்டுக்கோங்க.
மாற்ற
நீங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க சப்போஸ் சென்னை வந்தீங்கன்னா வந்து ஒரு செக்அப் மட்டும் பார்த்துட்டு போயிடுங்க, சரிங்களா?
சரி.
நீங்க எல்லாமே இனிமே எல்லா உணவும் நீங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம், சரிங்களா?
ஆ சரி சரி.
ரொம்ப நன்றி.
ம் நன்றி.